Hello friends, welcome to VG'S kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா Rottu kadai Kalan Recipe எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இரநூறு கிராம் முட்டைக்கோசும் இரநூறு கிராம் காளானும் இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டுமே ஈக்குவல் குவான்டிட்டி அளவுக்கு எடுத்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்த பிறகு நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் சிக்கன் மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ பைண்டிங்காக நாலு ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவும் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணிலாம் எதுவும் சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை, இதில் இருக்கிற ஈரப்பதமே நமக்கு போதும். கை வச்சு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லா பக்கமுமே மசாலா நல்லா ஈவனாக இருக்கணும், அந்த அளவுக்கு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் ஆகி ரெடி ஆகி வந்துடுச்சு பாருங்கள். இப்போ இது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும். இப்போ அடுப்பு ஆன் பண்ணி கடாய் வச்சு எண்ணெயை சூடு பண்ணிக்கோங்க. இது பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பொரித்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன பால் மாதிரி உருட்டி போட்டுக்கோங்க. ஒரு பக்கம் செவந்த பிறகு இந்த மாதிரி இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் கலராக செவந்து வந்ததுக்கப்புறம் வெளியில் எடுத்துடலாம். எல்லாத்தையுமே இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அடுப்பு ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கோங்க. அதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு ரெண்டு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அது கூடவே ரெண்டு பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் தனி மிளகாய் தூள், அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, கால் ஸ்பூன் கரம் மசாலா, கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. மசாலா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு சில்லி சாஸ் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா கொதிக்கட்டும். இப்போ பொரித்து எடுத்து வச்சுருக்க காளானை இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக நம்ம உடச்சி விட்டுக்கலாம். இந்த மாதிரியே எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா கொதிக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நாம் ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவை ஒரு டம்ளர் தண்ணியில் கட்டிலாம் எதுவும் இல்லாத மாதிரி இந்த மாதிரி கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்கணும், ஏன்னா சீக்கிரம் கட்டி ஆகிடும். இப்போ இது ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு நிமிஷம் ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்க காளானை உள்ளே சேர்த்துக்கோங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான சுவையான Rottu kadai Kalan Recipe ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் VG'S KITCHEN-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா சூப்பராக ரெடியாகி வந்துடுச்சு பாருங்கள். இப்போ இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். மேலே கொஞ்சமாக ஆனியன் கார்ன்ஃப்ளேக்ஸ் வத்தல் பொரித்து வச்சுருக்கேன், அதையும் மேலே இந்த மாதிரி தூவிக்கோங்க. இந்த மாதிரி போட்டு சாப்பிட்றப்ப டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவிக்கோங்க. Thank you friends.